Hello guys, welcome back to Anush Herbal. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது தோசை மாவை யூஸ் பண்ணி ஒரு சிம்பிளான facepack எப்படி ரெடி பண்ணலாம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட ஃபேஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப டல்லாக டஸ்கியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போது இந்த facepack கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஃபேஸில் இருக்கிற black heads, black spots and கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம் இதெல்லாம் இது க்யூர் பண்ணி ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப பொலிவாக வச்சுருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற தோசை மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற கூலிங்கான தோசை மாவை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சாத பால் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதுங்க, ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்துட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் நல்லா வெட்டான பிறகு உங்களோட ஃபேஸில் அண்ட் கழுத்தில் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 20 to 30 minutes வரைக்கும் நல்லா காய விட்டுருங்க. ஃபேஸ் நல்லா ட்ரை ஆன பிறகு கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு ஃபேஸை நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நம்ம மசாஜ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ண பிறகு சோப்போ இல்லை எந்த கெமிக்கலுமோ நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ண வேணாங்க. இப்போ உங்கள் ஃபேஸை பார்க்குறதுக்கு நல்லாவே ஒரு சேஞ்சஸ் தெரியும். இதை நீங்கள் வெறும் தோசை மாவை கூட டெய்லி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும் காய்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை மாவில் நம்ம அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இது எல்லாமே ஃபேஸை பிரைட்டனாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஏதாச்சும் சடனாக ஃபங்க்ஷன் கிளம்புறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி சிம்பிளான facepackஐ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்கின் கேர் டிப்ஸுக்கு அனுஷ் ஹெர்பல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.